வாழ்வோம்.
அப்போ நம்ம கஷ்டப்படுறோம், நான் துன்பமா இருக்கேன், என் பிரச்சனையா இருக்கேன், எல்லாத்தையும் அப்படி கடல் பேரலை அடிச்ச மாதிரி வரும். பயப்படவே வேண்டாம். மௌனத்துக்குள்ள முதல் போகும்போது கொஞ்சம் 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 கஷ்டமா இருக்கும். அதுக்கு தான் நான் இங்க பிராக்டிஸ் கொடுக்கும்போதே சொல்லுவேன், உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணிவிடுங்க. டவுட்டே இருக்கக்கூடாது. டவுட் இல்லைனாலே நீங்க முழுமை தானே. எல்லாம் தெரியணும் வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்சதை முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இப்ப டவுட் எவ்வளவு இருக்குது, வேலையில இருக்குது, காசுல இருக்குது, அதுல பிரச்சனை, இதுல பிரச்சனை, என்னென்னலாமோ தெரிஞ்சதெல்லாம் மனசுல போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட அலட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுல இருந்து விடுபடுவதற்காக தான் உபதேசம். அந்த உபதேசத்தை கொடுக்கிற பொழுதுதான் நான் உங்களுக்கு ஒரு கார்டு, ஒரு ஸ்லிப் கொடுப்பேன் மெதுவா. Are you ready to get மௌனம்? Are you ready to enter the gate of மௌனம்? அதுக்குதான் அந்த சின்ன ஒரு ஸ்லிப். என்னது, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா? அதை யாரும் வாங்கிக்கிட்ட மாதிரியே தெரியல, கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் நான் எல்லாம் முடிச்ச பிறகு அவங்க குடும்ப கதை, ஊர் கதை, ஏதாவது சில கொஸ்டின்களை மட்டும் கேட்பாங்க. அதை என்ன நினைச்சுப்பாங்க, இது பெரிய கொஸ்டின் கேட்ட மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகத்தை வச்சுட்டு போவோம். வேஸ்ட். எந்த ரூட்ல போறோமோ அந்த ரூட்ல போனாதான் ஜெயிக்கணும். ரூட்டு மாதிரி இருக்கும். இங்க நீங்க வந்து உங்க பிறப்பை தாண்டுவதற்கு, வாழ்க்கையிலேயே ஒரு உச்ச நிலையை அடைவதற்கு, யாரும் உங்களுக்கு ஈடு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, இல்லையா? You must get, என்ன கிடைக்கணும்?
மௌனம்.
பவர். பவர் வேணும். பவர் இருந்தாதான், புரியுதா? உங்கள்கிட்ட வந்து மோதினா அவ்வளவுதான். ஏன்னா அவன் உணரணும், அவதான் வரமாட்டான். வருவாங்க, தெரியாது இல்லையா? அப்ப உடனே நம்ம அடிச்சிடக்கூடாது. அடிச்சுட்டா மேலும் மேலும் பெருகும். அமைதியா மௌனத்தில் இருக்கும். அப்ப 2 தடவை 3 தடவை, அதுக்கப்புறம் அந்த எண்ணங்களே வர பயம் கொடுக்கும். உங்க ஆற்றல் அங்க எப்படி நிற்கும்? மேல்நிலையில். அப்போ how to change your life style, அதான் நைஸ். அப்போ அந்த வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் மாத்தி ஆகணும். எல்லாருமே மாத்தணும். நான் வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன், படிச்சுட்டு தானே இருக்கேன், நிறுத்தி அமைதியா இருக்கேன்னா இல்லை, நோ பீஸ். இன்னும் உனக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டாம்னு சொல்ற ரேஞ்சில் ஃபுல்ஃபில் ஆயிருக்கியா? Did you get satisfaction?
Are you satisfied? ஆனா இல்லைன்னு சொல்லு. ஏதோ ஒண்ணு தேடுற மாதிரி, ஏதோ ஒண்ணு வேணுங்கிற மாதிரி. அது ஏதோ ஒண்ணுன்னா மத்தவங்களை பார்த்து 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 அதை பதிச்சு வச்சிருக்கும். அவங்கள போல இல்லையே, அவங்கள போல வரலையே, பக்கத்து வீட்டுல வீடு கட்டிட்டாங்க, நம்ம அதுக்கு மேல் கட்டணுமே, அவங்க வச்சிருக்க காடியோட நம்ம காடி பெரிய காடியா இருக்கணுமே, நமக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி வச்சு மேனேஜரா இருக்கா, நான் எம்டியா இருக்கணுமே, இது மாதிரிலாம் உள்ள கிடக்குது. நிம்மதி இல்லாம ஆக்குது. டெய்லி மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தாலும் கையில பெரிய வெள்ளி கிடைக்க மாட்டேங்குது. பேங்க் டெபாசிட் பண்ணி டெபாசிட்ல இருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து விடுற அளவுக்கு எனக்கு இன்னும் இன்கம் வரலையே. அப்ப லைஃப் ஸ்டைல் எங்க மாறுது? இதெல்லாம் தூக்கி போன பணமா வாழ்க்கை. மணி மஸ்ட், பணம் வேணும், என் தேவையின் போது அது வேணும். ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, குட், நினைக்கலாம். பணம் இல்லைன்னா கூட நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்க எங்க இருக்கணும்? மௌனத்தில் இருக்கணும். நினைச்சீங்கன்னா நீங்க எப்ப வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குள்ள அந்த பணம் வந்து உங்க கையில செட் ஆயிடும். யாரு பணமும் செட் ஆயிடும், வழங்கப்படும். ஏன்னா உங்களை ஒய்த்திக்கிட்டே போகுது மௌனம், உங்களை கஷ்டப்பட விடாது. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஞானத்துல வந்தவங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. மன கஷ்டம் இருக்கும், அது உங்களால இருக்கும். நீங்க அதை விட்டு வெளியில வர்றதுக்கு தான் நான் இப்ப இந்த எதை சொல்றேன், மௌனம், மௌன பயிற்சி இல்லையா? அப்ப மௌனத்துல நீங்க போகணும்னா முழுமை வேண்டும். அப்ப அந்த முழுமைக்கு நம்ம முதலாவது என்ன இருக்குன்னா, இந்த புல்லெல்லாம் புடுங்கணும் இல்லையா, வயல்ல களை புடுங்கிறது இல்லையா, பயிர் மட்டும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். சம்பந்தம் இல்லாம அசிங்கமானவ, நிரந்தரம் இல்லாத இந்த கொச்சையான சின்ன விஷயங்கள், சண்டைகள், அது இது இதுகளை பத்தி சிந்திக்கவே கூடாது. எல்லா புள்ளையும் பிடிங்கி தூர போட்டுறணும். அதுக்கு பிறகும் இருக்கும் கொஸ்டின் இருக்கணும், இருக்கும். என்ன இருக்கும்? நான் ஏன் வந்து பிறந்தேன், எனக்கு ஏன் இந்த பிறப்பு, நான் யார்கிட்ட போனாலும் தொல்லையில வருது, நான் அவங்கள நல்லவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க தான் எனக்கு ஆப்பு வைக்கிறாங்க, நான் நினைச்ச காரியங்கள் உடனே நடக்க மாட்டேங்க, ஆஃபாய் ஆஃபாய் போகுது. இப்படி போனா என்னுடைய முடிவு தான் என்ன இல்லையா? எந்த எப்போ எண்டுக்குள்ள நான் சக்சஸ் ஆயிடுவேனா, இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம், இப்படிலாம் சில அதெல்லாம் வந்து ஆர்டினரியா ரிப்ளை கிடைக்காத கொஸ்டின்களா இருக்கும். இப்ப எனக்கு பணமே சேர மாட்டேங்குன்னு சொல்லியாச்சுன்னா, நீங்க நிறைய கம்யூனிட்டி இதெல்லாம் வச்சு நடத்துறாங்க conferences. You may be a millionaire ஏம்பா, ஒரு $500 கொடுத்துட்டு உள்ள போனா ஒரு 2 மணி நேரம் லெக்சர் நடக்கும், ஒரு கப் ஆஃப் டீ கொடுப்பாங்க, போங்கன்ட்டுவாங்க. நிறைய கிளாஸஸ் நடக்கும்.
இந்த கொஸ்டின்ல அங்க அதான் நான் சொல்ல, பணம் வேணா நீ பேங்குக்கு போ, சேட்ட போ, இங்க வந்து கேட்காது. அது உன் கர்மாவுக்கு சார்ந்தது, உன்னுடைய ஆன்மாவுக்கு சார்ந்தது இங்க கேளு. அந்த நிலையே இன்னும் யாருக்கும் வரல. நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. உபதேசம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சிடும் அவங்க பார்வை, அவங்க கேட்கறது, அவங்க சொல்றதுல அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்கா. அதை நான் சொல்ல மாட்டேன், சொன்னா குத்தி காட்டுற மாதிரி இருக்கும். அவங்களே வழி இல்லாம ஒரு நோவுல தானே வந்து உட்காருதாங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டேன்னு நானும் விட்டுக்கிட்டே இருப்பேன். அது அவங்க மாறுறதே இல்லை கடைசி வர. அப்புறம் 10 வருஷம் இருந்தா 15 வருஷம் இருந்தேன்னு வெளியில சொல்லிட்டு போய் என் பேரை கெடுத்ததுதான் உண்டே தவிர நாம ஏன் இதை அடைய முடியலைங்கிற கொஸ்டினை அவங்க போட்டுக்கணும். ஆனா கூப்பிட்டு கேட்டீங்கன்னா முத நாள் உபதேசத்திலேயே நான் கேட்டிருப்பேன், ஏதாவது டவுட் இருக்கான்னு. ஏன் அப்படி கேட்கிறாரு, என்ன டவுட்டு, இப்ப நான் சொன்னதுல என்ன டவுட்டு, நீங்க தான் நேர சொல்றீங்க கேட்டுட்டு இருந்தோமேன்னா நான் சொன்னதெல்லாம் மாற்றி சொல்லியிருப்பேன், தலைகீழ் சிந்தனையை உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா, அதை உண்மைன்னு நினைக்கிறீங்களா, உங்க அறிவு கொத்து போறதாங்கிறதெல்லாம் அது கேள்வி நிறைய இருக்கு.